Spotlight நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு திருக்கோயிலினுடைய சிறப்புகளை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில ஆடி மாத சிறப்பா நம்ம வந்து அம்மனை வந்து பார்க்க போறோம். அதுவும் இந்த அம்மன் எந்த அம்மன் பார்த்தீங்கன்னா வெள்ளக்கிணறு பத்ரகாளி அம்மனுடைய திருக்கோயில தான் நம்ம பார்க்க போறோம். பத்ரகாளி அம்மன் அப்படின்னு சொல்லும் போது எல்லா இடத்துலயும் அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷத்தோட இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்துல தான் இருப்பாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மன் சாந்தமா தாய்மையோட அந்த பார்வையே வந்து நம்மளுக்கு அப்படி ஒரு மெய்சில் இருக்க வைக்கக்கூடிய ஒரு அருள் காட்சியா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய அம்மன் வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்றதையும் கோவிலினுடைய திருத்தலம் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். கோவிலுக்கு இங்க ரெண்டு கோபுரம் இருக்கும். அதை தாண்டி உள்ள போனீங்கன்னா அம்மன் வந்து காட்சி தருவாங்க. அவங்களுக்கு ஒரு கையில, வலது கையில வந்து பாத்தீங்கன்னா உடுக்கை, சூலாயுதம் இதெல்லாம் ஒரு கையிலையும், இன்னொரு கையில வந்து கேடயம் இதெல்லாம் வச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரியே அவங்க வந்து அமிர்தம்ன்ற கடைசி அந்த அசுரனை கொன்னதுக்கு அப்புறமா அம்மனுடைய அந்த ஒரு கொடூரமான ஒரு பார்வை அப்படி இருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நம்ம வந்து மற்ற கோவில்ல எல்லாம் பார்க்க முடியும். இங்க ஆனா அப்படி மாறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு பத்ரகாளி அம்மனை பார்க்கலாம். அம்மனை பார்த்துட்டு நீங்க வரும்போது பார்த்தீங்கன்னா இங்க வந்து மற்ற தெய்வங்களும் இருக்கிறாங்க. விநாயகர், அதுக்கப்புறமா நாகபால முருகன் மற்றும் சுத்தி இருக்கக்கூடிய மற்ற எல்லா கோஷ்ட தெய்வங்கள் எல்லாமே வந்து தனித்தனி சன்னதியும் இங்க இருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு, அதாவது வெறும் பத்ரகாளி அம்மன் மட்டும் இல்லாம காவல் தெய்வங்களும் இங்க வந்து இருக்கிறாங்க. இந்த பத்ரகாளி அம்மன் இந்த முக்கியமான இந்த இடத்துல இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் எப்படி வந்தது அப்படின்றது தான் பார்க்க போறோம். அதாவது பத்ரகாளி அம்மனுடைய அருள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 400-500 வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடியவங்க வந்துட்டு கொங்கு நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க தான் இங்க வந்து இருந்திருக்கிறாங்க. வேலைக்காக எல்லாரும் பொழப்ப தேடி இடம் மாறி வரக்கூடிய மாதிரி இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க. வந்த போதுதான் இந்த அம்மனுடைய அவங்களுக்கு அந்த உருவம் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்காக கோவிலை வந்து கட்டணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கும் போது அவங்களுடைய குலதெய்வமான அந்த குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு போய் அந்த மண்ணை எடுத்துட்டு வந்துதான் இந்த பத்ரகாளி அம்மனுக்கு கோவில் கட்டியிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயத்துல இருக்கக்கூடிய தெய்வம் தான். ஸோ இவங்க காங்கேயத்துல இருந்து வந்து தான் இங்க வந்து அவங்க குடியேறி இருக்கிறாங்க. அந்த காங்கேயத்துல இருந்து எடுத்துட்டு வந்த மண்ணை வச்சுதான் கட்டியும் இருக்கிறாங்க. இந்த கோவிலை கட்டி கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு மேல இருக்கும். அந்த கோவில்ல தான் இப்போ பத்திரகாளி அம்மன் நம்மளுக்கு வந்து அருள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பத்திரகாளி அம்மனை வந்து இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு உருவத்துல பாக்குறதுக்கான சாத்தியக்கூறு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வந்து பல கதைகளை வந்து கேட்டிருப்போம். அதாவது கடவுள் வந்து இங்க எப்படி உருவெடுத்தாங்க அப்படின்றதெல்லாம். கடவுள் இங்க உருவெடுத்திருந்தாலுமே அவங்களுடைய அருள் வந்து எப்படி மாறுச்சுன்னு. ஏன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். இந்த கோவிலினுடைய சிறப்பு அப்படின்றது நீங்க என்ன வேண்டிட்டு போறீங்களோ, முக்கியமா இங்க இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மனை வந்து ஒரு மருத்துவரா பாக்குறாங்க. அதாவது ஒரு டாக்டர் கிட்ட போனோம்னா எல்லாமே போயிட்டு டாக்டர் கிட்ட தான் போய் கடைசி நம்பிக்கையா போய் நிற்போம், எல்லாத்தையும் எப்படியாவது என்னை காப்பாத்திடுங்கன்னு. அந்த போல உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நோயோ என்ன இருந்தாலுமே நீங்க நம்பிக்கையோட போயிட்டு பத்திரகாளி அம்மன் கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான நோய்கள் எல்லாத்தையும் தீர்த்து உங்களுக்கு வந்து அருள் புரிவாங்க. அதுக்கான முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதய நோயாளி அவர் வந்து கடைசியா எல்லா டாக்டருமே கையை விட்டதுக்கு அப்புறமா அவர் மனம் வந்து இங்க பத்திரகாளி அம்மன் கிட்ட வந்து வேண்டி இருக்கிறாரு. பத்திரகாளி அம்மன் வந்து அவங்கள குணப்படுத்துனதுக்காக அவர் வந்து இங்க இருக்கக்கூடிய பெரிய விளக்கு ஒண்ணு வந்துட்டு கோவிலுக்காக காணிக்கையா செலுத்தி இருக்கிறாரு. அந்த கோவிலினுடைய உள் பிரகாரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரிய விளக்கை நீங்க பார்க்கலாம். இந்த நடந்ததை சொல்லும் போதே அங்க இருக்கவங்க சொல்லும் போது நம்மளுக்கு கேட்கும் போதே வந்து அப்படி ஒரு மெய் சிலிர்ப்பு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஒரு உண்மை சம்பவம். அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த கோவிலினுடைய இன்னொரு ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ் மாதங்கள் முதல் நாள், எல்லா தமிழ் மாதங்களுடைய முதல் நாள்லயும் அம்மனுக்கான சிறப்பு பூஜை அதெல்லாம் நடக்கும். அது இல்லாம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனுக்கு வந்து சிறப்பு அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகள் நடக்கும். இங்க முக்கியமான ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, அரளிப்பூ இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை அரளி, அதுக்கப்புறமா சிகப்பு அரளி. இந்த பூவால அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. உங்களுடைய மனசுல எதையாவது நீங்க நினைச்சுக்கிட்டு அம்மன் கிட்ட வந்து நீங்க நடக்குமா இல்லையா அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா, அவங்க பூஜை பண்ணிட்டு அந்த பூவை எடுத்து அம்மனுடைய தலையில வச்சு நம்மளுக்கு வந்து பூஜை பண்ணி தருவாங்க. நம்ம கேட்டது நடக்கிறது மனசுல இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம கேட்கும்போது அதுவாவே பூ வந்து கீழே விழுமா. அது வெள்ளை பூ விழுதா இல்ல சிகப்பு பூ விழுதோ அதுக்கேத்த மாதிரி நம்ம நினைச்சது நடக்குமா நடக்காதா அப்படின்றதுதான் இங்கத்திய சிறப்பு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள்ல அவ்வளவு கூட்டம் இருக்குமா. ஏன்னா அம்மன் கிட்ட வந்து வாக்கு கேட்கணும் அப்படின்றதுக்காக அவ்வளவு பேர் வந்து பக்தர்கள் காத்துட்டு இருந்திருக்கிறாங்க. இங்க நடந்த இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரே மழை, அதாவது வெளியில வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மழை, எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருந்தபடி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு தொடர்ந்த ஒரு மழை அப்படின்னு சொல்லலாம். அங்க வந்து ஒரு கோவில் இருந்திருக்குது, அம்மன் உள்ள இருந்திருக்கிறாங்க. எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில வராம அப்படி உள்ள இருக்கும்போது ஒரே ஒரு உருவம் நல்லா வயித்தை சாய்ச்சிக்கிட்டு அவங்க வந்து மழை அடிக்குதுன்னா அதை எதிர்வாக்குல வந்துகிட்டு இருக்கிறாங்க அந்த ஊருக்குள்ள. யாருன்னு பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண், அது 9 மாசம், அவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு வந்து பிரசவம் ஆகக்கூடிய அந்த நிலைமையில வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு 3 குழந்தை நின்று அது பிரசவ நேரத்துல பிரசவிக்கும் போது குழந்தை வந்து தவறிட்டு இருக்குது. இதுக்கப்புறமா இந்த 4வது குழந்தையா தான் இவங்களுக்கு இந்த குழந்தை நின்று இருக்குது. அவங்க வீட்லயும் அவங்க குடும்பத்திலையும், அதாவது கணவரும் சொல்லிட்டு இருக்கிறாரு, இந்த குழந்தைக்கும் ஏதாவது ஆச்சுன்னா வீட்டுக்குள்ளவே வராது, அப்படியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்களுடைய வாழ்க்கையை நினைச்சோம், அவங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைய நினைச்சோம், தன்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு இதுல அவங்க இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு மூதாட்டியமா சொல்லியிருக்காங்க அந்த பக்கமா, உங்களுக்கு என்ன இருந்தாலும் சரி உங்களுடைய மனசுல எல்லாத்தையும் நீங்க வேண்டிட்டு பத்திரகாளி அம்மனை, வெள்ளக்கிணறு பத்திரகாளி அம்மனை போய் பாருங்க, அவ உங்களுக்கு வந்து துணையா இருப்பா. நீங்க யாரை நம்புறீங்களோ இல்லையோ உங்களை பத்திரமா பாத்துக்கிறதுக்கு தான் பத்திரகாளி அம்மன் இருக்கிறா. அதான் அவளுடைய பெயர்லயே வந்து பாத்தீங்கன்னா பத்திரம் அப்படின்றது இருக்குது. உங்களை வந்து அவ காப்பாத்துவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுனால அவங்களும் அதுக்காக வர்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலுமே கூட மழை வெள்ளத்துல இடுப்பளவு தண்ணியில இருந்து ஏறிட்டே போயிட்டு இருக்குது. எல்லா இடமும் பாக்குறதுக்கு வெள்ளக்காடா இருக்குது, தண்ணி சூழ்ந்து இருக்குது. அதெல்லாம் தாண்டி அந்த அம்மா வந்து அம்மனை பார்க்கணுன்றதுக்காக அந்த கோவிலை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா தண்ணி வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போகும்போது இவங்க வந்து தன்னை மீறி அந்த தண்ணி தள்ளிக்கிட்டு போகுது. இவங்க கையை ரெண்டுத்தையும் கூப்பி, அம்மா எனக்கு இருக்கக்கூடிய இந்த பாரத்தை உன் தலையில எடுத்து வைக்கிறேன், இந்த பாரத்தை நீ தான் பாத்துக்கணும், காப்பாத்தணும், எதுவும் நடந்துக்காம அப்படின்ற மாதிரி அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அவங்க கத்தனபடியே அப்படியே போயிருக்கிறாங்க. இது எங்கேயோ இருந்தெல்லாம் கேக்குது மத்தவங்களுக்கெல்லாம், ஆனா வெளியில வர முடியாத ஒரு சூழலா இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள அடிச்சு தள்ளிக்கிட்டு போய் அந்த கோவில் வாசல்லையே அந்த தண்ணி விட்டுருக்குன்னு சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய சூளத்துல கையை புடிச்சுக்கிட்டு அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து நினைவிழந்துடுறாங்க, அதாவது மூச்சடைச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போமா உனக்கு கண்டிப்பா அம்மன் காத்து தருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூதாட்டி சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த மூதாட்டியே அந்த கோவில் அங்க இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அந்த அம்மாவை கூப்பிட்டு மேல கோவில் உள் பிரகாரத்துல கொண்டு போய் வச்சு அவங்களுக்கு வந்து பிரசவத்தை பார்த்துருக்காங்க. ஏன்னா பிரசவ வலியும் அவங்களுக்கு வந்துடுச்சு. அந்த பிரசவ வலியிலையும் வந்து துடிச்சிக்கிட்டு தான் கத்திக்கிட்டு இருந்திருக்கும் போது தான் அவங்களுக்கு அந்த மயக்கம் வந்துட்டு இருக்குது. இந்த பிரசவ வலியில அவங்க இருக்கும்போது பிரசவம் பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாம அந்த அம்மாவுக்கு ஏன்னா மழையில நனைஞ்சிருக்கிறாங்க, பிரசவம் ஆகி இருக்குது, அதுக்காக என்ன மருந்து கொடுக்கணுமோ அதை கொடுத்து அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது மற்றவங்களாம் அவங்க அவங்க ஊருக்காரவங்களும் சரி இந்த ஊருக்காரவங்க எல்லாம் சேர்ந்து வர ஆரம்பிச்சாங்க. மழை கொஞ்சம் இதுவாகணும் சத்தம் கேட்டிருக்குதுன்றக்காக வந்து பார்த்துருக்காங்க. யாருமா நீ, ஏமா இப்படி வந்து சுத்தி இப்படி கஷ்டப்பட்டிருக்கிற, உன்னை யாருமா இங்க சொன்னது அப்படின்னும் மற்றவங்க கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க ஊருக்காரவங்களும் வந்துட்டு எப்படி நீ வந்த இந்த சமயத்துல அப்படிலாம் கேட்கவும், எப்படியாவது எனக்கு முதல்ல என் குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நான் வந்து யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன். ஆனா எப்படி உனக்கு பிரசவம் ஆச்சு, யார் பிரசவம் பார்த்தானும் போது எனக்கு இவங்க தான் பிரசவம் பார்த்தாங்கன்னு சொல்லி அவங்க கையை நீட்டி காட்டுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிரசவம் பார்த்த அந்த மூதாட்டியுடைய உருவத்துல வெள்ளை முடி, ரவுண்டு முகத்துல, அவங்களுக்கு அந்த பட்ட பட்ட பல்லோட கையில ஆனா உடுக்கையும் அப்புறமா சூளமும் கேடையுமெல்லாம் வச்சுக்கிட்டு நல்ல சிரிச்ச முகத்தோட தாய்மை உள்ளத்தோட தாய்மை முகத்தோட அருள் புரிஞ்சிருக்கிறாங்க. இது அந்த ஊர் மக்கள் பார்க்கும்போது எல்லாருக்குமே அப்படியே மெய் சிலிர்த்து போயிருக்குது. ஸோ அம்மனே வந்து அந்த மூதாட்டியுடைய உருவத்துல வந்து இந்த பெண்மணிக்கு வந்து பிரசவம் பார்த்துருக்குறாங்க அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு மகப்பேறு அப்படின்ற அளவுக்கான ஒரு சிறப்பு இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலா இருக்குது. நீங்க வேற எந்த கோவிலையும் இவ்வளவு சுத்தபத்தமா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கான சுத்தத்தை நீங்க இந்த கோவில்ல பார்க்கலாம். ஏன்னா ஒரு மருத்துவமனைக்கு போறோம்னா அந்த மருத்துவமனை எதுக்காக சுத்தமா இருக்கணும், ஏன்னா வரக்கூடிய மக்கள், அதாவது நோயாளிகள் வந்துட்டு போற இடம், அதனால சுத்தபத்தமா இருக்கணும்ன்ற மாதிரி இந்த கோவிலையும் அப்படி சுத்தமா வச்சிருக்கிறாங்க. கோவிலுக்குள்ள போகும்போது நீங்க வந்து காலெல்லாம் அலம்பிட்டு தான் உள்ள போற மாதிரி இருக்கும். அண்ட் கோவிலுடைய பிரகாரத்தை அவ்வளவு சுத்தமா வச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம இந்த அதாவது ரொம்ப நாளமாகி ரொம்ப காலமாகிட்டு இன்னமும் வந்துட்டு குழந்தை பிறக்கல, குழந்தையின்மை பிரச்சனையில இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே இங்க வந்து அம்மனை வந்து வேண்டி அவங்களுக்கான குறைகளை சொல்லி மகப்பேறுக்காக அவங்க இங்க வந்து வேண்டுதல் வச்சுட்டு போறாங்க. அவங்க வேண்டுதல் வந்து பளிச்சுட்டு தான் இருந்திருக்குது அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய தொட்டில்களை பார்க்கும்போதே தெரியுதுன்னு அங்க இருக்கக்கூடிய பூசாரிகளும் பக்தர்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நாரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு குறை இருக்குது, வெறும் மகப்பேறு மட்டும்தானா அப்படின்ட்டு இல்லை, எனக்கு இந்த மாதிரி வியாதி வந்துடுச்சு, இந்த மாதிரி நோய் இருக்குது, இதுல இருந்து நான் வந்து விடுபடணும், இதுல இருந்து நான் குணமாகணும் அப்படின்ற போது அங்க போய் நீங்க வேண்டிட்டு வந்தீங்கன்னா நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரா ஒரு டாக்டரா தான் பத்திரகாளி அம்மன் இருந்து அதை எல்லாத்தையும் குணப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அம்மனா, அதாவது மருத்துவரா அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மருத்துவரா தான் இந்த பத்திரகாளி அம்மன் இந்த பூலோகத்துல அவங்க வந்து அருள் கொடுத்து காட்சி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கான ஒரு மாபெரும் சக்தியா இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சூழல்ல சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா போங்க. டாக்டர்கள் கை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி போன பல பேருடைய வாழ்க்கைய அவங்க வந்து மறுபடியும் அதை எல்லாத்தையும் குணப்படுத்தி அவங்கள வந்து சாதாரண ஒரு வாழ்க்கையை வந்து மறுபடியும் அவங்கள வாழ வச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் பல பக்தர்கள் கண் முன்னாடி சாட்சியா இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய வேண்டுதலை நிறைவேற்றினதுக்கு, அதாவது இப்படி ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறோம், வேண்டுதலை நிறைவேற்றணுன்ற நம்மளுக்கு குணமாயிடுச்சுக்காக நிறைவேற்றின நிறைய விளக்குகளா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களை பார்க்கும்போதே தெரியும் இவங்க இதுல இருந்து குணமடைஞ்சு இவங்க இதுக்காக பண்ணியிருக்கிறாங்கன்ற காணிக்கையா கொடுத்துருக்குறாங்கன்றது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மன் தான் இந்த வெள்ளக்கிணறு பத்ரகாளி அம்மன்.
இந்த வாரத்தினுடைய சிறப்பு கோவில்கள்ல நம்ம இந்த கோவிலை பத்தி பார்த்தோம். பத்ரகாளி அம்மனை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி முத்தி இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையிலையும் இதே போல ஏதாவது குணமடையாத நோய் வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெள்ளக்கிணறு கோவில் இங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க உள்ள வந்து 11 கிலோமீட்டர் போற அளவுல இருக்குது. அங்க போய் இந்த பத்ரகாளி அம்மனை சேவிச்சுட்டு வர சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ இன்னைக்கு இந்த திருக்கோயில் பத்தின சிறப்புகளை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு தொடர்ச்சியா அடுத்தடுத்த திருக்கோயிலினுடைய சிறப்புகளோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.